வைஷ்ணவர்களை ரெண்டு விதமா பிரிக்கிறார். ஒன்று கிரகஸ்த வைஷ்ணவ, இன்னொன்று சந்நியாச வைஷ்ணவ அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிக்கிறார். கிரகஸ்த வைஷ்ணவர்கள்லாம் யாரு அப்படின்னா, யார் ஒருவர் குடும்பத்தோடு இருந்து பக்தி செய்யறாங்களோ அவங்கள கிரகஸ்த வைஷ்ணவர்கள் என்றும், ஆசிரமத்துல தங்கி யார் ஒருவர் பக்தி செய்யறாங்களோ அவங்களுக்கு பேரு சந்நியாச வைஷ்ணவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சந்நியாசம் அப்படின்னா சன்னியாசிகள் மட்டும் கிடையாது, பிரம்மச்சாரிகள் அதுல வராங்க. ஸோ யார் ஒருவன் குடும்ப விஷயங்கள்ல இருந்து தூரமா இருந்து ஆசிரமத்துல இருந்து சேவை பண்றாங்களோ அவங்கள சன்னியாச வைஷ்ணவர்கள் சொல்லி சொல்றாங்க. ஸோ அதுல முதல் தரமான விஷயத்தை எடுத்து பேசுறார், கிரகஸ்த வைஷ்ணவர்கள் எடுத்து பேசுறார். ஏன்னா பெரும்பாலான வைஷ்ணவர்கள் எப்படி தான் இருப்பாங்க, கிரகஸ்த வைஷ்ணவர்களா தான் இருப்பாங்க. ஈவன் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபுடைய சகாக்களே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மேக்சிமம் யார் தான் இருந்தாங்க, கிரகஸ்தர்கள் தான் இருந்தாங்க, கிரகஸ்த வைஷ்ணவர்களாக தான் இருந்தாங்க. ஸோ அப்ப கிரகஸ்த வைஷ்ணவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த அவர் பேச ஆரம்பிக்கிறார். ரெண்டுக்கும் ஒரே உதாரணம் எடுக்கிறார். கிரகஸ்த வைஷ்ணவருக்கு ஒரே உதாரணம், சன்னியாச வைஷ்ணவருக்கு ஒரே உதாரணம். யாரோட உதாரணம் எடுக்கிறார் அப்படின்னா ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி எடுக்கிறார். ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி எப்படி இருந்தார்? ஆரம்ப காலத்துல அவர் கிரகஸ்தனா இருந்தார். அதே சமயத்துல அவர் என்ன பண்ணார், ஒரு கட்டத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு சன்னியாசம் எடுத்துக்கிட்டார். ரெண்டுக்குமே உதாரணமான ஒரு வைஷ்ணவனா இருந்தார் அப்படின்னா வைஷ்ணவனுக்கு உதாரணம் ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி அப்படின்னு சொல்லி சொல்றார். ஏன் அப்படின்னா அவர் கிரகஸ்தனா இருக்கும்போது எப்படி இருந்தார் அப்படின்றதான் விஷயம். ந கர்மணாம் அனாரம்பாம் நைஷ்கர்மியம் புருஷோஷ்ணுது நச்ச சந்நியசனாதேவ சித்திம் சமதி கச்சதின் கிருஷ்ணர் சொல்றார். ந கர்மணாம் அனாரம்பான் நைஷ்கர்மியம் புருஷோஷ்ணுதே நச்ச சந்நியசனாதேவ சித்திம் சமதி கச்சதி. ஒருவன் சந்நியாசம் எடுத்துக்கொள்வதால் மட்டும் சித்தி அடைய முடியாது, ஒருவன் தன்னுடைய கடமைகளை விடுவதால் மட்டும் ஒருவன் வந்து பற்றின்மை வளர்த்துக் கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றார். வெறுமனே நான் வந்து ஒரு காரியத்தை ஆரம்பிக்காம இருக்கிறதுனால எனக்கு அதுல பற்றில்லை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இல்ல நான் வந்து சந்நியாசம் எடுத்துக்கிறதுனால எனக்கு சித்தி பெற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது அப்படின்ட்டு கிருஷ்ணர் பகவத்கீதையினுடைய ஆரம்பமாகிய மூன்றாவது அத்தியாயத்துல பேச ஆரம்பிக்கிறார். மூன்றாம் அத்தியாயம் அப்படிங்கிறதா உபதேசத்தை கிருஷ்ணர் வந்து என்ன பண்றார், ஆரம்பிக்கவே ஆரம்பிக்கிறார். இரண்டாம் அத்தியாயம் அப்படிங்கிறது சாரமான விஷயமா இருந்தது. மூன்றாம் அத்தியாயத்தில் பேச ஆரம்பிக்கிறார். அவர் பேசுற முதல் விஷயம் என்னதான் பேசுறாரு, கர்மயோகம் தான் பேசுறாரு. பொதுவாக முக்கியமான விஷயத்த பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பொதுவாக லட்சம் நடந்துச்சு அப்படின்னா முதல் அரை மணி நேரம் என்ன பண்ணிடணும், முக்கியமான விஷயத்த பேசிடணும். எக்ஸாம் எழுத போறோம், என்ன சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எழுத போறோம்னா ஃபர்ஸ்ட் தெரிஞ்சதால என்ன பண்ணிடு, ஃபர்ஸ்ட் எழுதி வச்சிரு. அப்புறம் தெரியாத என்ன பண்ணு, யோசிச்சு எழுத ஆரம்பி. தெரியாத யோசிச்சுட்டு இருந்தா தெரிஞ்சது என்ன பண்ணும், மறந்து போயிடும். இது ஸ்கூல்ல சொல்லக்கூடிய டிப்ஸ் இல்லையா? ஸோ முக்கியமானதெல்லாம் முதல்ல எழுதிரு. மார்க் எதெல்லாம் அதிகம் வருதோ அதில் என்ன பண்ணு, முதல்ல எழுதி வச்சிரு. ஃபர்ஸ்ட் ஒன் வேர்ட்லாம் தெரிஞ்சதுன்னா நல்லா என்ன பண்ணு, ஒன் வேர்ட்ல எழுதி வச்சிரு. இருபது மார்க் என்ன பண்ணு, சொல்லையா வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்படி கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னா முதல்ல முக்கியமான விஷயத்தெல்லாம் பேச ஆரம்பிக்கிறார். முக்கியமான விஷயம் எதை எடுத்து பேசுறாரு அவரு, கர்மயோகத்தை எடுத்து பேசுறார்.
ஏன் கர்மயோகத்தை எடுத்து பேசுறார்? ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருமே யாரா தான் இருப்பாங்க, கர்மயோகிகளா தான் இருப்பாங்க. நேரடியாக முழுமையான பக்தி யோகியா இருக்கவங்க ரொம்ப ரொம்ப அரிதானவர்கள். அதனால மத்தியில வச்சிருக்கார், பகவத்கீதையினுடைய மத்தியில வச்சிருக்கார். இதெல்லாம் தாண்டி வந்து அப்படின்னா நீ என்ன பண்ணலாம், பக்தி யோகியா மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவ்வளோ ஸ்டெப் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வச்சிருக்கார். ஸோ அப்போ முதல்ல பேசக்கூடியது கர்மயோகம். கர்மயோகத்தை பத்தி பேசும்போது அவர் சொல்றாரு, ஆஹ் பொதுவாக நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், ஒருவன் வந்து கிரகஸ்தனா இருந்தான் அப்படின்னா அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய பக்தி வாழ்க்கையும் சரி பௌதிக வாழ்க்கை ரெண்டுமே சிரமமா இருக்கும். எல்லாத்தையும் விட்டுட்டு பீஸ்ஃபுல்லா போய் உட்காந்துட்டு அப்படியே இருக்கும், வாழ்க்கை அமைதியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பொதுவாக நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது ஒரு பாதையில் நம்ம நடந்து போறோம். தனியா நடந்து போனா என்ன பண்ணலாம், விறுவிறுவிறு நடந்து போயிடலாம். பத்து பேரை சேர்த்து கூட்டிட்டு போனா எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கூட்டிட்டு போக வேண்டியதா இருக்கு. அப்ப தனியா நடந்து போறது என்னைக்குமே சுலபமான விஷயம், சன்னியாசமா இருக்கிறது ரொம்ப சுலபமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைக்கிறது உண்டு. ஆனா கிருஷ்ணர் அதுக்கு தடை சொல்றார். ஏன் தடை சொல்றார் அப்படின்னா, இதை தனியா நடந்து போறாங்க இல்லையா, அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்னுடைய தபஸ்யத்தினால என்னுடைய பற்றின்மையினால நான் பகவான் அடைய போறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா யார் ஒருவன் கிரகஸ்தனா இருக்கானோ அவன் என்ன நினைக்கிறான், என்னால முடியாது, எனக்கு ரொம்ப பற்றுதல் அதிகமா இருக்கு, கிருஷ்ணர் உதவி பண்ணா மட்டும்தான் நான் கிருஷ்ணர் அடைய முடியும் அப்படின்ட்டு கிருஷ்ணர் மேல என்ன பண்றான், தன்னுடைய பாரத்தை எல்லாம் போட்டுறான். ஸோ கிருஷ்ணர் மேல பாரத்தை போட்டு நடக்கிறதுனால அவன் என்ன பண்றான், ரொம்ப சீக்கிரமாகவும் ரொம்ப பாதுகாப்பாகவும் போய் சேர்ந்துடுறான். அப்படி கிருஷ்ணர் மேல பாரத்தை போடாம தன்னுடைய விஷயத்தை மட்டுமே நம்பி போறவனால என்ன பண்ண முடியாது, அவ்வளவு சீக்கிரமா போய் சேர முடியாது. ஸோ தான் சொல்றாரு, ந கர்மணா மனாரம்பம் நைஷ்கர்மியம் புருஷோஷ்ணுதே நச்ச சந்நியாசநாதேவ சித்திம் சமதி கச்சதி. ஒருத்தர் என்ன பண்ணார், வீட்டுல திருமணம் செஞ்சார், ஆஹ் குழந்தை உருவாகிடுச்சு வயிற்றுல, அம்மாவோட அவங்க வயிற்றுல கர்ப்பம் தரிச்சிட்டாங்க. அவருக்கு வீட்டுல ஒன்றும் சரிப்பட்டு வரல, சண்டை போட்டுக்கிட்டார். நான் இனிமேல் வீட்டுக்கு வரமாட்டேன் போ சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில போயிட்டார். போனவர் என்ன பண்ணாரு, அவர் ஆந்திரால இருந்து வந்த சன்னியாசி என்ன பண்ணிட்டார் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். வந்துட்டு என்ன பண்ணார், இங்க ஒரு ஆசிரமத்தை ஒன்று ஆரம்பிச்சார். மக்கள்லாம் வந்து சேர ஆரம்பிச்சாங்க, நிறைய பேர் உபதேசம்லாம் பண்ண ஆரம்பிச்சாரு. எல்லாரும் அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க, மாலையெல்லாம் போட்டாங்க, உபன்யாசம்லாம் கேட்டாங்க. ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது. ஆனா அந்த சன்னியாசி என்ன பண்ணுவார் அப்படின்னா, அப்ப அப்ப தனியா உட்காந்துப்பார். ஏமி ஐந்தோ ஏமி ஐந்தோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருப்பார். ஏமி ஐந்தோன்னு என்ன ஆச்சோ என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பார். அவங்க சிஷ்யர்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, என்ன இது புது மந்திரமா சொல்றாரு நம்ம சுவாமி, ஏமி ஐந்தோ ஏமி ஐந்தோன்றாரு, இது புது மந்திரமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுல ஒரு சிஷ்யருக்கு தெரியுது, தெலுங்கு தெரிஞ்சவரா இருக்கிறனால ஏமி ஐந்தோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தனால அவர் என்ன பண்றாரு, சரி சுவாமி எதையோ யோசிச்சுட்டு இருக்காரு, பூர்வாசிரமத்தை யோசிச்சுட்டு இருப்பார் போல இருக்கு. அவர் என்ன பண்ணாரு, அவரு யாத்திரையா போறார். தீர்த்த யாத்திரை போகும்போது இவரை பற்றி இவருடைய பூர்வ ஆசிரமம் எங்க இருந்தது, இவரோட வீடு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு போறாரு. ஒரு கிராமத்துல கண்டுபிடிச்சிட்டார். ஆந்திரால போய் ஒரு கிராமத்துல கண்டுபிடிச்சிட்டார். அவங்க வீட்டுல போனா அந்த அம்மாவுக்கு பிரசவமாகி ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ என்ன பண்ணாரு, அந்த ஆண் குழந்தைய கொண்டு வர்றார். சுவாமிஜி கேட்கிறார், ஏமி ஐந்தோ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஈ கொடுக்க இந்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கொடுத்தாரு. ஸோ அப்ப அப்பதான் அவருக்கு புரியுது. அவர் என்ன நினைச்சிட்டு இருந்தாரு, இருக்கிற சன்னியாச ஆசிரமத்துல இருந்தார். ஆனா அவருடைய தியானம்லாம் எங்க இருந்தது, குழந்தைய பத்தி யோசிச்சுட்டு இருந்தார். ஸோ இப்படிப்பட்டவனை மித்யாச்சாரச உச்சதே அப்படின்னு சொல்லி சொல்றார். மித்யாச்சாரன், ஏமாற்றக்கூடியவன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவனுடைய உடம்பு தான் இங்க இருக்கு, ஆனா மனசெல்லாம் எங்க இருக்கு, வேற எங்கேயோ இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட பக்தி அப்படிங்கிறது பொய்யான பக்தி. அப்படிப்பட்ட பக்தி செய்யக்கூடாது. நமக்கு என்ன தகுதி இருக்கோ அந்த தகுதியை வச்சு பக்தி செய்யணுமே தவிர தகுதி இல்லாத பக்தி நம்ம என்ன பண்ணக்கூடாது, எடுத்துடக்கூடாது. பொய்யாக நான் வந்து பற்று இல்லாம இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கூடாது. அதுக்கு உண்மையாலுமே எப்படி இருக்கலாம், குடும்பத்தோட இருந்துட்டு நான் பற்றுதலோட இருக்கேன், நான் பற்றுதலோட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அவன் செயல்பாடுகள் எப்படி இருக்கலாம், பற்று இல்லாம இருக்கலாம். வெளியில வந்து நான் பற்று இல்லாம இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டு உள்ள பற்றுதலோட இருக்கிறத காட்டிலும் வெளியில பற்றுதலோட காட்டிட்டு உள்ள பற்றின்மை வளர்த்துக்கிறது அப்படிங்கிறது உச்சிதமான விஷயம். ராமாயணத்துல இந்த கதை அடிக்கடி சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியும். என்ன பண்றான், கும்பகரன் வந்து சண்டைக்கு வந்துட்டான், எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்கான். அப்ப விபீஷணன் முன்னாடி வந்து கதையை தூக்கிட்டு வந்து நிக்கிறான். நின்ன உடனே கும்பகரன் பாக்குறான், விபீஷணன் கதையை தூக்குற உடனே கும்பகரன் சொல்றான், விபீஷணா சொல்லி சொல்றான். அந்த வார்த்தையை கேட்ட உடனே விபீஷணன் என்ன பண்ணிட்டான், ஆயுதத்தை கீழே போட்டான். அண்ணா அப்படின்னா, நல்லா இருக்கியாடா? நல்லா இருக்கண்ணா. நல்லா நீ குடும்பம் நல்ல இடத்துல போய் நீ சேர்ந்துட்ட, ராமரை ஆசிரியம் எடுத்துட்ட, ரொம்ப சந்தோஷமா சௌக்கியமா இரு. ஏன் முன்னாடி ஆயுதத்தை கொண்டு வந்தல்ல, அந்த மாதிரி ராவணன் முன்னாடி போயிடாத. போனா அண்ணன் என்ன பண்ணுவான், கண்டிப்பா அவனை கொன்னே போடுவான். நீ என்ன மாதிரி அவன்கிட்ட போயிடாத, நல்லா இரு, உன்னுடைய குழந்தைகளோட உனக்கு லங்கா ராஜ்யம் கொடுத்துருக்கான்னு கேள்விப்பட்டேன், நான் கண்டிப்பா அழிஞ்சு போயிடுவோம், நீ என்ன பண்ணாது எங்களுக்கு பின்னாடி லங்கையை நல்லா ஆட்சி செய் சொல்றான். அப்ப விபீஷணன் சொல்றான், நான் செஞ்சது சரி அப்படின்னா நீ ஏன் என் கூட சேர்ந்துடக்கூடாது, நீ ராமர் கூட வந்துடு அப்படின்னு சொல்றான். அப்ப கும்பகர்ணன் சொல்றான், இல்லப்பா எனக்கு இன்னும் பற்றுதல் போகல, நான் என்ன பண்ணுவேன், ராமன் கிட்ட வந்து சேர்ந்துருவேன். சேர்ந்த பின்னாடி மனசு என்ன பண்ணும், ஐயோ அண்ணனை விட்டு வந்துட்டோமே, ராவணனை விட்டு வந்துட்டோமே, ராவணன் தனியா இருப்பானே, ராவணன் என்ன பண்ணுவானோ அப்படின்ற மனசுல எங்க இருக்கும், ராவணன் கிட்டேயே இருக்கும். ஆனா இப்ப நான் எப்படி தெரியுமா இருக்கேன், ராவணன் கிட்டே இருந்துட்டு ஐயோ ராமருக்கு சேவை பண்ண முடியலையே, ராமர்கிட்ட போக முடியலையே, ராமருக்கு சரணாகதி பண்ண முடியலையே, விபீஷணனை போல இருக்க முடியலையே அப்படின்ட்டு நான் என்ன பண்றேன், இப்ப இங்க இருந்துகிட்டே நான் ராமரை தியானம் பண்ணிட்டே இருக்கேன். அதனால எனக்கு இதுவே சிறந்ததுப்பா அப்படின்னு சொல்லி சொல்றேன்.
ஸோ அப்படின்னா மகாத்மாவா இருந்திருக்கான் அவன் இல்லையா? ஸோ அப்படி நாம் நிறைய உதாரணங்களை பார்க்க முடியும். வெளியில பார்க்கறதுக்கு முரடலாவே இருப்பாங்க, ஆனா உள்ள எப்படி இருப்பாங்க? ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க, பக்தியில ரொம்ப முன்னேறங்களா இருப்பாங்க. ஆனா வெளியில பார்க்கறதுக்கு பெரிய பக்தர்களை போல தெரிவாங்க, ஆனா உள்ளார பக்தி கொஞ்சம் கூட இருக்காது. ஸோ அப்படி கிரகஸ்த வைஷ்ணவர்கள் நம்ம பார்க்கும் பொழுது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அவங்களுடைய குணங்களை பத்தி சொல்றார். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா என்னைக்குமே பற்றின்மையோட தங்களுடைய காரியங்களை பண்ணுவாங்க. தங்களுடைய மனசை என்னைக்குமே ஸ்திரமா வச்சிருப்பாங்க, கிருஷ்ணர் மேலே ஸ்திரமா வச்சிருப்பாங்க. பற்றின்மையோட கார காரியங்களை பண்ணுவாங்க அப்படின்னா அதிதிவத்து அப்படின்னு சொல்லி சொல்றார். கிரகே வச அதிதிவத்து அப்படின்னு சொல்லிட்டு உத்தவ கீதையில சொல்றார் கிருஷ்ணர் சொல்றார். அதிதிவத் அப்படின்னா ஒரு விருந்தாளியை போல வீட்டுல வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். நாம் யாராவது வீட்டுக்கு விருந்தாளியா போறோம் போறோம்னா என்ன பண்ணுவோம்? அந்த வீட்டுல அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே உபயோகிப்போம். ஆனா எப்படி உபயோகிப்போம்? இது நம்முடையது கிடையாது, நாம் இதை உபயோகப்படுத்திட்டு அவங்களுக்கு ஜாக்கிரதையா கொடுத்துட்டு நாம் போயிட்டு இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட உபயோகிப்போம். ஸோ அதே போல் நாம் ஒவ்வொருத்தரும் நம்முடைய வீட்டில் வாழும்போது எப்படி வாழணுமா? இது என்னுடைய வீடு கிடையாது, இது பகவான் எனக்கு கொடுத்தது, நான் பகவான் கொடுத்த பொருளை உபயோகப்படுத்தி என்ன பண்ணும், மறுபடியும் அடுத்தது கொடுத்துட்டு போகணும், இதை பாதுகாப்பா கொடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு எப்படி ஒரு விருந்தாளி ஒருத்தருடைய வீட்டில் வாழ்றாங்களோ அது போல் நம்முடைய வீட்டில் நாம் எப்படி வாழணுமா? ஒரு விருந்தாளியை போல வாழணும்னு சொல்லி சொல்றோம். கிரே அதி அதிதிவத்து வச அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அப்படி அந்த கிரகஸ்த வைஷ்ணவன் எப்படி இருப்பான் அப்படின்னா தன்னுடைய வீட்டில் இருந்தாலுமே எப்படி இருப்பார்? என்னைக்குமே பற்று இல்லாம இருப்பார். நிறைய உதாரணங்கள் நம்ம சாஸ்திரத்தில் எடுத்து பேசலாம். சைத்தன்ய மகாபிரபு லீலையிலையும் நிறைய உதாரணங்கள் பார்க்கலாம் இல்லையா? கோலாவஜ ஸ்ரீதர்லேருந்து ஆரம்பிச்சு ஆஹ் நிறைய உதாரணங்கள் நம்மளுக்கு பக்தருடைய உதாரணங்கள் இருக்கு. அவர்கள் கிரகஸ்தரா இருந்தாலும் வைஷ்ணவர்களா இருந்திருக்காங்க, பக்தர்களா பற்றின்மையோடு இருந்திருக்காங்க. பகவத்கீதையில ஜனக மகாராஜரை பத்தி பேசுறார், ராமானந்தரை பத்தி பேசுறார். ஸோ இப்படி அந்த வைஷ்ணவர்களை பத்தி சொல்றார். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா தங்களுடைய புலன் நுகர்ச்சிக்காக எந்த விதமான காரியங்களையும் செய்ய மாட்டாங்க அப்படின்ற விஷயத்த சொல்றார். இப்படியாக அந்த கிரகஸ்த வைஷ்ணவர்களை பத்தி பேசுறார். பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சன்னியாச வைஷ்ணவர்களை பத்தி பேசுறார். சன்னியாச வைஷ்ணவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவர் எப்படி இருப்பாங்க? ரகுநாத் தாஸ் கோஸ்வாமியா இருப்பாங்க. சைத்தன்ய மகாபிரபு ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி கிட்ட கிரகஸ்தனா இருக்கும்போது சொல்றார், டேய் நீ என்ன பண்ணாத, உடனே உடனே ஓடி ஓடி வராத, கம்முனு வீட்டிலே இரு, நேரம் வரும், பழம் என்ன பண்ணும், பழுக்கும், பழுத்தா என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்கா மரத்துல இருந்து விழுந்துரும் இல்லையா? ஸோ அதனால என்ன பண்ணு, அது வரைக்கும் என்ன பண்ண, நீ காத்துட்டு, நான் கூப்பிடுற வரைக்கும் நீ காத்துட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். பழம் எப்படி பழுக்கும்? பக்தருடைய ஆசீர்வாதத்தினால பழுக்கும் இல்லையா? அவருக்கு எப்ப நித்யானந்த பிரபுடைய ஆசீர்வாதம் கிடைச்சதோ அப்ப என்ன ஆயிடுச்சு, பற்றின்மை ரொம்ப தானா ரொம்ப சுலபமா வந்துருச்சு. ஸோ அப்ப குருவனுடைய கருணையினால நம்மளுக்கு என்ன வருது, பற்றின்மை வருது. தவிர நாம என்ன பண்ணக்கூடாது, நான் பற்று இல்லாம இருக்கேன், நான் இதை பண்ண போறேன் அதை பண்ண போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடக்கூடாது. ஸோ அப்ப அவர் வந்து பற்றின்மையை வளர்த்து அவர் வந்து கிரகஸ்தனா வாழ்ந்துட்டு இருந்தார். தன்னுடைய குடும்ப காரியங்கள் எல்லாத்தையும் நல்லா பண்ணிட்டு இருந்தார். ஆனா மனசு மட்டும் எங்க இருந்தது, பகவான் மேல இருந்துட்டே இருந்தது. இது நமக்கு விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூர் சொல்லக்கூடிய உதாரணம் தான். ஒரு பக்தன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒரு வீட்டுல கணவன் மனைவி இருக்காங்க. அந்த மனைவிக்கு வந்து வேற ஒரு ஆண் மகனோட தொடர்பு இருக்கு. ஸோ அந்த அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய வீட்டு வேலை எல்லாம் சரியா பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா வீட்டுல சந்தேகம் வந்துடக்கூடாது, வீட்டு வேலைலாம் சரியா பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா மனசு மட்டும் எங்க இருக்கும்? எப்ப நான் என்னுடைய காதலனை போய் பார்க்கறது, எப்ப அவருக்கு நான் சேவை பண்றது, எப்ப நான் அவர்கிட்ட போய் சேர்றது அப்படின்னு மனசு மட்டும் தன்னுடைய காதலன் மேலே இருந்துட்டு இருக்கும். ஸோ அதை போல் நாமும் இந்த உலகத்துல வாழ தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல நம்மளுடைய திருமணம் பண்ணியிருக்கோம். எதெல்லாம் திருமணம் பண்ணியிருக்கோம்? நம்முடைய மனைவி மட்டும் கிடையாது, நம்முடைய வியாபாரம், நம்முடைய பொறுப்பு, நம்முடைய உடல், நம்முடைய சமுதாயம் எல்லாம் திருமணம் தான். திருமணம்னா என்னது? பொறுப்பு தான் இல்லையா? பொறுப்பு ஏற்றுக்கிறோம் திருமணம் சொல்லி சொல்றோம். அப்படி நிறைய விஷயம் என்ன பண்ணியிருக்கோம் இந்த உலகத்துல நம்ம எல்லாரையும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம். எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும்? சேவை பண்ணி தான் ஆகணும். எல்லா சேவையும் சரியா பண்ணிட்டு இருக்கோம். ஆனா மனசு மட்டும் எங்க இருக்கணும்? கிருஷ்ணர் மேல இருக்கணும். எப்ப கிருஷ்ணர் கிட்ட போவேன், எப்ப கிருஷ்ணருக்கு சேவை பண்ணுவேன், ஏன் இன்னும் இந்த உலகத்துல இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசு மட்டும் எப்பயும் கிருஷ்ணர் மேலே வாழ்ந்துட்டு இருக்கும். ஸோ இப்படி ஒருவர் கிரகஸ்த வைஷ்ணவனா இருந்து சேவை பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் சன்னியாச வைஷ்ணவனை பத்தி பேசும்போது மறுபடியும் ரகுநாதாஸ் கோஸ்வாமி பேசுறார். ரகுநாததாஸ் கோஸ்வாமி என்ன பண்றார் அப்படின்னா சன்னியாசம் எடுத்துக்கிட்டு வந்துட்டார், ஜெகநாத்புரி வந்துட்டார். வந்த பிறகு என்ன பண்ணார் அப்படின்னா அவருக்கு பிரசாதம் அனுப்பப்பட்டது. ஜெகநாத்புரி கோயிலிருந்து ஜெகநாத பிரசாதம் அனுப்பப்பட்டது. அவர் என்ன பண்ணிட்டார், அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். என்ன பண்ணார், ஜெகநாதர் கோயில் முன்னாடி நின்றுட்டு பிக்ஷை எடுக்க ஆரம்பிச்சார். வரவங்க போற யாத்திரைகள் என்ன பண்ணாங்க, பிக்ஷை போட ஆரம்பிச்சாங்க. அந்த பிக்ஷையை சாப்பிட்டுட்டு இருந்தார், ஒரு மாசம் சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்புறம் பார்த்தாரு, என்ன இது ரொம்ப கேவலமா இருக்கே, நான் போய் பகவானை சார்ந்து இல்லாம போய் பிச்சை எடுத்து வாழ, நான் உணவுக்காக பிச்சை எடுக்க வேண்டியதா இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் விட்டுட்டார். அதுக்கப்புறம் பிரசாதம் சாப்பிட்டு தூக்கி போடுறாங்க இல்லையா பக்தர்கள், அந்த பிரசாதம் என்ன பண்ணார், எடுத்து மிச்சமான பிரசாதத்தை சாப்பிட ஆரம்பிச்சார். அப்புறம் கொஞ்ச நாள் பார்த்தார், அதையும் நிறுத்திட்டார். அதை நிறுத்தின பின்னாடி ஜெகநாதருடைய கிச்சனை கழுவிட்டு அந்த தண்ணி வெளில வரும். அந்த தண்ணி என்ன பண்றாரு, பிடிச்சு அதை வடிகட்டிட்டு அதை குடிக்க ஆரம்பிச்சிட்டார். இப்படி பற்றுதலோடைய உயர்ந்த குணத்தை என்ன பண்ணார், அவர் காட்ட ஆரம்பிச்சார். சைத்தன்ய மகாபிரபு வந்து ஒவ்வொரு முறை பார்க்கும்போது அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். ரகுநாதாஸ் கோஸ்வாமி பார்க்கும்போது, இவ்வளவு பற்றினோட இருக்கியேப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ சைத்தன்ய மகாபிரபுவுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, நாம் உண்மையிலே பிரம்மச்சாரியா இல்லை வானப்பிரஸ்தனா இல்லை சன்னியாசியா இருந்தோம் அப்படின்னா இப்படிப்பட்ட பற்றின்மையோட இருக்கணும். அந்த பற்றின்மை இல்லை அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபுக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இருக்காது. ஸோ கிரகஸ்தனா இருந்தா கிரகஸ்தனா இருக்கணும், சன்னியாசியா இருந்தா சன்னியாசியா இருக்கணும். சன்னியாசியா இருந்துட்டு கிரகஸ்தனா போல இருக்கக்கூடாது, கிரகஸ்தனா இருந்துட்டு சன்னியாசி போல இருக்கக்கூடாது. இல்லை, எந்தெந்த ஆசிரமத்துக்கு உண்டான தர்மமோ அந்த ஆசிரம தர்மத்தை என்ன பண்ணணும், செஞ்சாகணும். பட்டு பீதாம்பரம் வந்து சன்னியாசம் போட்டுக்கூடாது, கிழிஞ்ச தேஞ்சு போன ட்ரெஸ்ஸை கிரகஸ்தன் போட்டுக்கூடாது இல்லையா? நிறைய கிரகஸ்த கிரகஸ்த பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க, நான் ரொம்ப எளிமையா வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிழிஞ்ச குர்த்தா கிழிஞ்ச தோத்தி போட்டுட்டு இருப்பாங்க. அப்படி போட்டுட்டு இருக்கக்கூடாது. ஒரு சில சன்னியாசம் என்ன பண்றாங்க, சன்னியாசம்ன்ற பேர்ல நல்ல சில்க்ல காட்டன்ல என்ன பண்றாங்க, சில்க்ல வந்து ஐரன் போட்டு போட்டுக்கிறது உண்டு. ஸோ அப்படி ரெண்டுமே இருக்கக்கூடாது.
ஸோ அப்படிதான் இங்க வந்து வைஷ்ணவ சந்நியாச, அதாவது கிரகஸ்த சன்னியாசியும் அதே போல அஹ், கிரகஸ்த பக்தனையும் சந்நியாச பக்தர் ரெண்டு பேரை பத்தி சொல்றார். சொல்லி முடிச்சுட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே சமமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கிருஷ்ணைக சரணம், கிருஷ்ணனிடம் சரணாகதி அப்படின்றது. மற்ற குணங்கள்லாம் மேல கீழே இருக்கலாம். இப்ப கிரகஸ்தனுக்கு வந்து எல்லா குணங்களும் இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. இருபத்தாறு குணங்களும் முழுமையா இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒரு சில குணங்கள் மாற்றம் அடையலாம்னு சொல்லி சொல்றேன்.